NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி மார்க் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. சத்யஜோதி பிலிம்ஸ் மற்றும் கிச்சா கிரியேஷன் தயாரிப்பில் விஜய் கார்த்திகேயன் இயக்கத்தில் நடிகர்கள் கிச்சா சுதீப், நவீன் சந்திரா, விக்ராந்த், யோகி பாபு, தீப்ஷிகா மற்றும் பலர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் மார்க். இந்த மாதம் கிறிஸ்துமஸ் வெளியிட வரவிருக்கிற இந்த திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. முதலில் தயாரிப்பாளர் தனஞ்சயன் பேசும்போது, எப்போதும் இயக்குநர்களுக்கு பிடித்த நடிகர் கிச்சா. இந்த படத்திற்கு அவர் கொடுத்துள்ள உழைப்பு அசுரத்தனமானது. இந்த கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு ரசிகர்களுக்கு பிடித்த ஆக்ஷன் படமாக மார்க் இருக்கும். மற்ற நடிகர்களும் அற்புதமாக நடித்துள்ளார்கள். அஜனீஷுடைய இசை படத்துக்கு பெரும் பலம். அணியினருக்கு வாழ்த்துகின்றார். தயாரிப்பாளர் இயக்குனர் சுரேஷ் காமஸ் பேசும்போது, தலைமுறை தலைமுறையாக சத்யஜோதி பிலிம்ஸ் நல்ல படங்களை கொடுத்து வருகிறது. இந்த வரிசையில் நிச்சயம் மார்க் படமும் இணையும். கிச்சா சுதீப்பும் மற்ற நடிகர்களும் சிறப்பாக நடித்துள்ளனர். எந்த ஒரு பிளாக் மார்க்கும் இல்லாமல் சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனத்தை நடத்தி வருவது பெருமையான விஷயம். கிச்சா சுதீப் தமிழிலும் நிறைய படங்கள் நடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகர் குரு சோமசுந்தரம் பேசும்போது, கன்னட சினிமாவில் மிகப்பெரிய ஹீரோ சுதீப்புடன் மிகப்பெரிய கமர்ஷியல் படத்தில் அறிமுகமாவது மகிழ்ச்சி. படத்தில் எனக்கு மிக நல்ல கதாபாத்திரமும் ஸ்டைலிஷான காஸ்டியூம் கொடுத்திருந்தார்கள். இயக்குனர் விஜய் கார்த்திகேயன் நடனமும் ஆடியிருக்கிறேன். படம் பார்த்து மகிழுங்கள் என்றார். இயக்குனர் விஜய் கார்த்திகேயன் பேசும்போது, இந்த மேடையில் நான் இருக்க முக்கிய காரணமே சுதீப் சார் தான். அவர் போன்ற பெரிய நடிகருடன் இரண்டாவது முறை படம் செய்வது எளிது கிடையாது. அவருடன் வேலை செய்வது என் சகோதரருடன் பணிபுரிவது போல இருக்கும். மேக்ஸ் படத்திற்கான சீக்வல் செய்ய ஒன்றுமில்லை. அதனால் வேறு கதை என்று யோசித்த போது சுதீப்பின் நகைச்சுவை பக்கத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தோன்றியது. அதை மார்க் படத்தில் பார்ப்பீர்கள். சுதீப் ரசிகர்களிடையே எழுதிய கதை இது. ரசிகர்களுக்காகவே எழுதிய கதை இது. நிச்சயம் படம் அவர்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு நாங்கள் மூன்றாவது முறை இணையவும் வாய்ப்பிருக்கிறது. அதை காலமும் சூழலும் முடிவு செய்யும் என்றார். நடிகர் நவீன்சந்திரா பேசும்போது, பல வருடங்களாக தமிழ் தெலுங்கில் படம் நடித்து கொண்டிருந்தேன். கன்னட ரசிகர்கள் அவர்களுடன் என்னை கனெக்ட் செய்து கொள்ளும்படியான கதாபாத்திரம் வர வேண்டும் என காத்திருந்தேன். அப்படியான படமாக மார்க் எனக்கு அமைந்தது மகிழ்ச்சி. இந்த படத்தில் என்னுடைய கதாபாத்திரம் பெயர் பத்ரா. என்னுடைய அம்மா சுதீப் சாரின் மிகப்பெரிய ரசிகை. அவரும் இந்த படத்தில் நான் நடித்தது மகிழ்ச்சி என்றார். எங்கள் படக்குழுவினர் சுதீப் சார் உற்சாகம் வைத்திருந்தார். நடிகர் யோகி பாபு பேசும்போது, நான் சினிமா துறைக்கு வந்து 22 வருடங்கள் ஆகிறது. வளர்ச்சி வந்தால் பிரச்சனைகளும் கூடவே வரும் என்பார்கள். அதே போல தான் என் மீது சுமத்தப்படும் பல பழிகளும். இந்த படத்தில் பணிபுரிந்தது நல்ல அனுபவம். படத்தில் கிச்சா சுதீப் சார் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவருடன் பணிபுரிவது மகிழ்ச்சியாக இருந்தது என்றார். நடிகை தீப்ஷிகா, மார்க் படம் எங்களுக்கு அற்புதமான அனுபவத்தை கொடுத்தது. சுதீப் சார் எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். படம் பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். நடிகை ரோஷினி, சத்யஜோதி பிலிம்ஸ் மற்றும் கிச்சா சுதீப் போன்ற ஜாம்பவான்களோடு இணைந்து பணிபுரிந்தது மகிழ்ச்சி. இந்த படம் நன்றாக வர வேண்டும் என எல்லோரும் உழைத்திருக்கிறோம். நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும் என்றார்.
நடிகர் கிச்சா சுதீப் பேசும்போது, மார்க் போன்ற படத்திற்காக சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனத்துடன் இணைந்திருப்பது பெருமையான விஷயம். நிச்சயம் அதற்கான அவுட்புட் திரையில் பார்ப்பீர்கள். கதை சொல்லுதல், புது காட்சிகள், பிஸ்னஸ், நடிகர்களின் நடிப்பு என எல்லாவற்றிலுமே புதுமை வெரைட்டியை பார்வையாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதற்கேற்ற பணி இந்த படத்தில் செய்திருக்கிறோம் என நம்புகிறேன். விஜய் கார்த்திகேயன் கதை இயக்கம் எனக்கு பிடிக்கும். அதனால் தான் அவருடன் மீண்டும் இணைந்து பணியாற்றிருக்கிறேன். எங்கள் செட்லேயே பயங்கர பிஸியான நடிகர் என்றால் யோகி பாபு தான். இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து நடித்து கொடுப்பார். நடிகர்கள் நாங்களாவது அவ்வப்போது ஓய்வு எடுத்தோம். ஆனால் இந்த படத்துக்காக இரவு பகல் பாராமல் கடினமாக உழைத்தார்கள் இரண்டு பேர். ஒருவர் இயக்குனர், மற்றொரு ஒளிப்பதிவாளர். படம் நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். படத்தை பார்த்து வாழ்த்துங்கள் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.